இல்ல, என்னால சமைச்சிட்டு இருக்க முடியாது. சமைச்சதை ரெண்டு பேரும் சாப்பிடுறதுனா சாப்பிடுங்க, இல்லைன்னா பட்னியா கிடங்க.
இத சாப்பிடுறதுக்கு நான் பட்னியாவே இருப்பேன்.
ஐயோ, ஒரே ரோதனை அவளுகளோட.
ஏய், நான் உன்னை சொன்ன மாதிரி உன்னை நான்வெஜ் சாப்பிட வைப்பேன்னு சொன்னேன்ல.
என்னடி?
மா, காலங்காத்தால எவனாவது இப்படி சத்தமா டிவி வச்சு பார்த்து மத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்களாமா?
ஏண்டி 10 மணி உனக்கு காலங்காத்தாலையா?
ஆமாமா, காலையில 10 மணிக்கு எனக்கு தூக்கம் வராதா? இப்படி சத்தமா டிவி வச்சு நான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏ வந்துட்டான் பாரு, வந்துட்டான் பாரு, அவன் வந்துட்டான் பாரு, அவன் வந்துட்டான் பாரு.
ஏ ஏ, யாருடி வந்துட்டா? யாருடி வந்துட்டா?
ஆ போடு போடு, அவன் மண்டையில போடு, அவன் மண்டையில போட்டு அவனை கொல்லுடி.
ஐயோ.
ஆ ஏய் ஏய் ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ரைட் சைடுல பாரு, அந்த வீட்டுக்குள்ள அவன் இருக்கா பாரு. ஏய், அவன் அந்த மொட்டை மாடியில இருக்கான்டி. அவன் மண்டையில. ஆ நான் போறேன், நான் போறேன், நான் போறேன். இன்சைட் வா, இன்சைட் வா, இன்சைட் வா, இன்சைட் வா. வாடி, இந்த சைடு வா, இந்த சைடு வாடி. எஸ், எனக்கு 8x scope கிடைச்சிருச்சு. ஜோலி. ஏ அந்த சைடு பாரு, அந்த சைடு பாரு, அந்த சைடு பாரு. ஏ ரைட்ல பாரு. என்ன?
ஏண்டி எத்தனை நாள் நடு ராத்திரி நான் தூங்கும் போது நீ பப்ஜி விளையாண்டு என்ன டிஸ்டர்ப் பண்ணுவ? இப்ப நான் காலையில 10 மணிக்கு டிவி பாக்குறது உனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
ஆமா, டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஏஞ்சி போ, ஏஞ்சி போ. ஆ ஐயோ
ஏ ஏ என்னடி? ஏ என்னடி இது கையில?
மா, நான் கொஞ்ச நாளா இந்த முதுகு சைடு செம்மையா வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. நேத்து ஆபீஸ்ல என்னால குனியவும் முடியல, நிமிரவும் முடியலம்மா. என் ஃப்ரெண்டு காவியால ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கும்னு பயமுறுத்தி விட்டா.
என்னடி சொல்ற?
அதனால நான் நேரா போய் நேத்தே MRI scan எடுத்துட்டு வந்துட்டேம்மா.
ஐயோ,
இந்த பாரேன். ஆனா இதுல இருக்கிற ஒண்ணுமே எனக்கு எதுவுமே புரியலம்மா.
உனக்கு எப்படி புரியும்? நீ என்ன டாக்டரா?
அதான் நம்ம ஃபேமிலி டாக்டருக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நீ பேசாம அவரை ஃபோன் பண்ணி வர சொல்லு, என்னன்னு பாப்போம்.
ஆ வர சொல்றேன், வர சொல்றேன்.
மா மா இதுல பாருமா, முதுகெல்லாம் ஆல்ரெடி வளைஞ்ச மாதிரி இருக்குமா, எஸ் ஷேப்ல இருக்குமா.
ஐயோ,
என் முதுகு நல்லா பாருமா.
என்னடி சொல்ற? எனக்கு வேற பயமா இருக்குடி.
மா, நீ பயந்தா எனக்கும் பயமா இருக்குமா. என்னம்மா பண்றது, உடஞ்சிருமாமா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுடி, இருடி நான் டாக்டரை வர சொல்றேன்.
ஆ ஆ முடியும் முடியும்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஐயோ
ஐயோ இருடி இருடி, நான் டாக்டரை கூப்பிடுறேன்.
அம்மா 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 அம்மா. ஐயோ, என்ன எல்லாம் பெரிய பெரிய மாத்திரை எழுதிருக்காங்க, ஒன்றும் புரியலையே.
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு,
ஆ டாக்டர் தெளிவா சொல்லுங்க டாக்டர், எது போச்சு, எங்க போச்சு, எப்ப போச்சு?
எல்லாம் போச்சுமா.
டாக்டர் பயமுறுத்தாதீங்க டாக்டர், என்னாச்சுன்னு சொல்லுங்க டாக்டர்.
ஒன்றும் இல்லைம்மா, உன் ஸ்பைனல் கார்டில் ஒரு சின்னதாக ஒரு பல்ஜு ஒன்று வந்திருக்கு.
ஸ்பைனல் கார்ட்ல பல்ஜா? டாக்டர், அப்ப இனிமே என் முதுகு நகர்த்தவே முடியாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பல்ஜ், அவ்வளோதான்.
இந்த பல்ஜ் என்னென்ன இஷ்யூலாம் கிரியேட் பண்ணும்?
ஒன்றும் இல்லைம்மா, நல்லா ரெஸ்ட் எடுங்க, சரியாயிடும்.
ஆ சரி, அப்ப நான் ஆஃபீஸுக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் சொல்லிடுறேன்.
இதே ஆஃப் டேவா? ஒரு 2-3 மாசமாவது ரெஸ்ட் எடுக்கணுமா?
2-3 மாசமா?
ஆமாம்மா.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
நான் 2-3 மாசம்லாம் ஆபீஸ்ல லீவு கேட்டேன்னா என்ன வேலையை விட்டு துரத்திடுவாங்க டாக்டர்.
டாக்டர், என்ன டாக்டர் சொல்றீங்க? என் பொண்ணுக்கு வேற வயசாயிடுச்சு. இப்ப வேற இந்த மாதிரி சொல்றீங்களே, தயவு செஞ்சு சரி பண்ணி கொடுத்துருங்க சார்.
வயசாயிடுச்சா? பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே.
ஐயோ டாக்டர், 25 வயசுக்கு மேலானதான் அவ வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு ஊரெல்லாம் டமார் அடிச்சிட்டு திரியிறா. மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா.
டாக்டர், இப்பதான் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் டாக்டர். அவளுக்கு முதுகுல பிரச்சனைனா எந்த மாப்பிள்ளை டாக்டர் வருவாங்க? ப்ளீஸ் டாக்டர், அவளை எப்படியா சரி பண்ணி கொடுத்துருங்க, உங்களுக்கு புண்ணியமா போட்டும்.
மா, அதாம்மா நானும் சொல்கிறேன், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஆ
எங்கேயும் மூவ் பண்ணக்கூடாது. கரெக்டான பொசிஷனில் படுக்கணும், கரெக்டான பொசிஷனில் உட்காரணும், நல்ல ரெஸ்ட் எடுக்கணும், நல்ல எக்ஸசைஸ் பண்ணணும். அதெல்லாம் பண்ணால் கரெக்டாக ஆகிடும்.
Okay doctor.
முக்கியமாக நிறைய தண்ணி குடிக்கணும். ஓகே?
Okay doctor.
Doctor, உண்மையாவே எனக்கு வயசு அதிகமா ஆவறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வருதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அன்யூஷுவலாக ஏதாவது வெயிட் தூக்கியிருப்பீங்க, மசில் ஸ்ட்ரெயின் ஆயிருக்கும், அதனால ஏற்பட்ட பல்ஜ் தான். கண்டுக்காம விட்டுருப்பீங்க, அவ்வளோதான்.
சரி ஓகே டாக்டர், உங்க ஃபீஸை நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஓகேம்மா.
டாக்டர் இந்தாங்க எடுத்துட்டு போங்க.
இது எதுக்குமா எனக்கு? நீயே வச்சுக்க. முடிஞ்சா ஃப்ரேம் போட்டு வச்சுக்க.
ஐயோ மா.